கருணாநிதி காத்துக்கிட்டு இருக்கார். எதுக்கு? விருந்து வச்சுக்கிட்டு. எவன் எங்களை நோக்கி ஆயுத போராட்டத்திற்கு தன்னுடைய இயக்கத்தை தயார் செய்கிறானோ, எவன் எங்களுடைய இனத்தை அழிக்க வேண்டும் என்று உறுதிமொழி எடுத்து எங்களை அன்றாடம் அழித்துக் கொண்டிருக்கிறானோ அவனுக்கு விருந்து வைக்கின்ற ஒரு துரோகியாக கருணாநிதி மாறிய பின்னால் தான் கருணாநிதியின் நட்பையை நாங்கள் மறுபரிசீலனை செய்தோம். கால் நூற்றாண்டு காலமாக கலைஞர் கருணாநிதியை ஆதரித்தோம். ஆனால் கேவலம் பிஜேபி காரனுக்கு ஆதரவு தந்தால்தான் தன்னுடைய ஆட்சி நிலைக்கும் என்பதற்காக பொய்யான வழக்கொன்றை போட்டார். அது மட்டுமல்ல, பதிமூன்று பள்ளிவாசல்கள் அவருடைய ஆட்சியிலே தாக்கப்பட்டன. இருபத்தைந்து மாத கால ஆட்சியிலே மேட்டுப்பாளையம், தக்னிக்கோட்டை, வீக்களத்தூர் என்று எண்ணிக்கை சொல்லிக் கொண்டு போனால் பதினாறு கூட வரும். பதிமூன்று ஆதாரப்பூர்வமாக எங்களிடம் உள்ளது. கிட்டத்தட்ட பதினோரு இஸ்லாமிய பெண்கள் கற்பழிக்கப்பட்ட பின்னால் அதை கருணாநிதி கண்டுகொள்ளாமல் இந்து முன்னணிக்கு ஆதரவு தெரிவித்த ஒரே காரணத்திற்காகத்தான் கருணாநிதிக்கும் எனக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது.